தாய்ப்பாசத்தை கூட அரசியலாக்கினது சூதாட்டம். உலகத்தில் விற்க முடியாதது, வாங்க முடியாதது, கொண்டாடப்பட வேண்டியது, மறக்க முடியாதது, மனிதநேயம் நிறைந்தது, பாசம், பற்று இதெல்லாம் நிறைந்தது தாய்ப்பாசம் மட்டும்தான். ஆனால் அந்த தாய்ப்பாசத்தையே அரசியலாக்கினது சூதாட்டம். ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்க, கர்ணன் யாரு? கர்ணன் எவ்வளவு நல்லவன்னு நாம பேசுறோம். ஆனா அந்த கர்ணன் அவையில இருக்கும்போதுதான் திரௌபதியோட துகில் உரியப்படுது. கர்ணன் பார்த்து கொண்டிருந்தான். அருமையான ஒரு மகன், நல்ல கொடையாளி. கர்ணனை பற்றி சொல்ல வேண்டுமானால் எவ்வளவு வேண்டுமானாலும் சொல்லலாம். நட்பின் அடையாளம் அப்படி எத் எவ்வளவோ சொல்லலாம். ஆனால் அவனுக்கு தெரியாதது ஒன்றுதான், தன் தாய் யார் இதை தெரியாது. ஆனால் அவன்கிட்ட இருந்த வேதனை எல்லாம் ஒண்ணுதான். அந்த ஒண்ணுதான் அவனை கெட்டவனாக்குச்சு. இப்ப குந்தி தேவிக்கு தெரிஞ்சு போச்சு தன் மகன்தான் கர்ணன். வர்றா, பார்க்கறதுக்கு வர்றா, வந்து எல்லாம் பேசுறா. பேசிட்டு கடைசியா என்ன கேட்டா? ரெண்டு வரம் கேட்டா. ஒண்ணு, நீ நாகாஸ்திரத்தை ரெண்டாவது தடவை பிரயோகிக்க கூடாது. ஏன்னா நாகாஸ்திரத்தை அவன் விட்டா அர்ஜுனன் செத்துருவான். ஆனாலும் ஒரு தடவை தான் யூஸ் பண்ணணும். கேட்கறது யாரு? தாய். மகன் தாயை பார்த்த மகிழ்ச்சியில இதை பெருசா நினைக்கல, சரின்னு சொல்றான். ரெண்டாவது, நீ அஞ்சு பேர்ல இவங்க இவங்களை கொல்லக்கூடாது. இந்த தாய் எப்படிப்பட்ட தாயா இருக்கணும்? அவ நல்லவளா கெட்டவளா? மகன்கிட்டயே சத்தியம் வாங்குறா. அவ போறா, இவ அவ காதுல கேட்கிற மாதிரி ஒரு வசனம் சொல்றான். அதுதான், அன்னையே உன்னை கூட ஒரு அரசியல் தாயாக்கி விட்டார்கள், உன்னை வைத்து கூட அரசியல் பிளே பண்ணி விட்டாங்க அப்படின்னு சொல்றா. இது காதுல விழுது தாய்க்கு. நின்று திரும்பி பார்க்கிறா, ஆனா பதில் சொல்ல முடியல, போயிடுறா. தாயை கூட தகாத ஒரு அரசியல்வாதி ஆக்குற இடம் எது? சூதாட்டம். அந்த சூதாட்டம் ஏன் நடந்துச்சு, எதனால நடந்துச்சு தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்காக ஒரே ஒரு வரியில சொல்றேன்.
காந்தார் அந்த நாட்டுக்கு போய் அந்த நாட்டை அழித்து அந்த நாட்டு மன்னர்களை எல்லாம் சிறைப்பிடித்து அவர்கள் யாரும் வழங்கக்கூடாது, அவருடைய வம்சமே இருக்கக்கூடாதுன்னு பண்ணியவர் தான் பீஷ்மர்.
அவங்க ப படிக்காத மெசேஜெலாம் அவங்கள அனுப்பி உங்களை படிக்க வைக்கிறாங்க பத்திலா. ஆமாம், உங்கள் அது அது இது இதுதான் மிகப்பெரிய சூதாட்டம். விடிஞ்சோடனே ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் சொன்னார், மெசேஜ்லாம் அழிக்க முடியும்னாரு. உலகத்தில் அழிக்க முடியாது ரெண்டு ரெண்டு தான். ஒன்று அணு, அடுத்து செல்லில் ஒரு மெசேஜ். நீங்கள் அழிக்கவே முடியாது. நீ ஒன்று அழிக்கும், ஒன்று அழிச்சா நூறு வந்துகிட்டே இருக்கும். செல்லு எதுக்கு உடைச்சா தான். அந்த அளவுக்கு இன்றைக்கி நாடு அப்படி போயிட்டுருக்கு. சூதாட்டம் பல வகை சொன்னாங்க. இதில் மூணு வகை போட்டாங்க. சூதாட்டம், அப்புறம் குடியும் ஒரு சூதாட்டம் அப்படின்ட்டு. அப்படி பார்த்தா இங்கே மூணு வகை இல்லை, முந்நூறு வகை இருக்குங்க நாட்டில் சூதாட்டம். சூதாட்டம் மகாபாரதத்தில் ஆரம்பிச்சது. சார் ரொம்ப தெளிவாக பேசிட்டு அதுக்கப்புறம் அதிகமாக பேச முடியாது. ஆமாம், அது நாட்டில் கலந்துருச்சு சொல்லலாம். சூதாட்டம் இல்லாமல் நாடு இல்லை. இன்னைக்கு அரசியலை இயக்கிறதே சூதாட்டம் தான். மகாபாரதம் உருவானதுக்கு காரணம் சூதாட்டம்னா, அன்னைக்கு அரசியல்வாதிகள் உருவாருக்கும் சூதாட்டமாக தான் இருக்குது. அவங்க தான் கொஞ்சம் பக்கபலமாகவும் இருக்காங்க. இந்த சூழ்நிலை சூதாட்டம் படம் வேறு வந்திருக்கு. சீட்டு விளையாடுறது சூதாட்டம், குடிக்கிறதும் ஒரு சூதாட்டம். நாங்கள் அரசியல் தான் மிகப்பெரிய சூதாட்டம். அரசியல் மிகப்பெரிய சூதாட்டம். எங்கே இந்த கூட்டணி உருவாகுதுல்ல, அதுதான் மிகப்பெரிய சூதாட்டம். அது எங்கன்னா அவங்க ஒத்துக்குவாங்க, என்னங்க நீங்களும் அவங்களும் கூட்டணி வச்சுக்கிறீங்க, கொள்கை வேறு கூட்டணி வேறு. அங்கே யாருக்கு சூதாட்டம்? சாமி இல்லைங்கிறவனும் சாமி இருக்கிறவனும் தேர்தல் வரும்போது நீங்கள் கூட்டணி வச்சிங்கன்னா அதுதான் உலகத்தில் மிகப்பெரிய சூதாட்டம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா பயணித்து ஒன்றா கூட்டணி வச்சு தேர்தல் நிற்கிறாங்கன்னா கொள்கை, கோட்பாடு, மொழி உணர்வு, இன உணர்வு எல்லாம் ஒன்றா இருக்கணும்ல. எதுவுமே இருக்காது. இவர் வேற மொழி, அவர் வேற மொழி, இவருக்கு வேற கொள்கை, அவருக்கு வேற கொள்கை. நாங்கள் மது விலக்கு கொண்டு வருவோம், நாங்கள் கொண்டு வர மாட்டோம். நாங்கள் சாமி கும்பிடுவோம், நாங்கள் சும் சாமி கும்பிட மாட்டோம். எல்லாம் வெவ்வேறு. ஆனால் நாங்களும் ஒன்றா நிற்கிறோம், ஓட்டு போடுங்க. ஏன்னா மக்கள் முட்டாள் பேசுகிற முட்டாள் சொன்னாங்கல்ல, சூதாட்டம் நடத்துகிறவன் கோடீஸ்வரன் ஆயிரான், சூதாடுறவன் ஓட்டண்டி ஆகிட்டான். அதே மாதிரி தான் ஓட்டு போடுறவன் ஓட்டண்டி ஆயிடுவான், ஓட்டு வாங்குறவன் கோடீஸ்வரன் ஆயிடுவான். இல்லை சார்?
அப்போ அரசியல் தான் மிகப்பெரிய சூதாட்டமாக இருக்குது. இப்போ அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நிறைய காயினா வரும். ஆமாம், புது புதுசாக கிளம்பும் சூதாட்டம். மக்கள் உணரணும், மக்கள் உணரணும். இந்த அரசியல் சூதாட்டத்தை விட இன்னொரு சூதாட்டம் இருக்குது. சினிமா மிகப்பெரிய சூதாட்டம், மிகப்பெரிய சூதாட்டம். இப்போ முன்னாடிலாம் சினிமாங்கிறது ஒரு கலையாக பார்க்கப்பட்டது, வியாபாரமாக பார்க்கப்பட்டது, சிலது அரசியலுக்கு பயன்பட்டது, சிலது பக்தியை வளர்க்க பயன்பட்டது, சிலது பாசத்தை வளர்க்க பயன்பட்டது, சிலர் காதலை வளர்க்க பயன்பட்டது. இப்படி எத்தனையோ இந்த சினிமா பயன்பட்டது. இன்று முழுக்க முழுக்க சினிமாவில் தான் சார் சூதாட்டம் ஜாஸ்தி. ஏன்னா இன்றைக்கி தயாரிப்பாளருக்கு ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது. ஒரு படம் எடுத்தால் யார் யாரும் சம்பாதிக்கிறாங்க, மீடியேட் சம்பாதிக்கிறாங்க, டிஸ்ட்ரிபியூட் சம்பாதிக்கிறாங்க, தியேட்டருக்காரன் சம்பாதிக்கிறாங்க. ப்ரொடியூசருக்கு போட்ட காசு வரலைன்னா அவன் தான் ப்ரொடியூசர். ஒரு தயாரிப்பாளர் படம் பண்ணுறாரு, டைரக்டர் சம்பளம் வாங்கிட்டு போயிறாரு, நடிகர் நடிகர் சம்பளம் வாங்கிட்டு போயிறாரு, கேமராமேன் சம்பளம் வாங்கிட்டு போயிறாரு, டெக்னீஷியன் எல்லாருமே சம்பளம் வாங்கிட்டு போயிடறாங்க. டிஐ பண்ணுறாங்களா அவர் சம்பளம் வாங்கிறாரு, மியூசிக் டைரக்டர் சம்பளம் வாங்கிறாரு. எல்லாரும் அவங்க உழைப்புக்கு காசு வாங்கிட்டு போகிறாங்க. படம் முடிச்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்த ப்ரொடியூசர் என்ன கிடைச்சிது? ஒன்றும் ஒன்றும் இல்லை, தேட்டரே கிடைக்க மாட்டேங்குது. அப்புறம் பணம் கிடைக்குது. அப்போ இன்றைக்கி அரசியலோட மிகப்பெரிய சூதாட்டம் சினிமா.